எதிர்காலம் எப்படி இருக்கணும்? நாளைக்கு குடத்தை தூக்கிட்டு அலையணும்னு அவசியமா? நம்ம ஊர்ல தண்ணி நீர் பெருக்கணும்னா அந்த தம்பியை தொடர்பு கொள்ளுங்க. இலவ இலவசமா பண்ணி கொடுக்குறாரு, காசு கேட்கல. அவ்வளவு அழகா இந்த நாட்டுல தண்ணி பஞ்சம் வரக்கூடாதுன்னு செய்யறாரு. அவரை பாராட்ட துப்புள்ள நாட்டுல ஒருத்தனுக்கும் வேற ஒண்ணுக்கும் உதவாதவனெல்லாம் நாட்டுல பாராட்டிக்கிட்டு நான் ஒன்றும் சொல்லலை. நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கலை உடைக்கும், உலகம் போகிற போக்கு நல்லா இல்லை. ஆனாலும் நம்மளோட போகிறதில்ல இந்த உலகம். நமக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் தம்பி தங்கிகள் எப்படி வாழ போகுது என்ற எண்ணத்தை என்னிலும் பெரிய தாய் தகப்பன் எல்லோரும் சிந்தித்து பாருங்கள். நாளைய தலைமுறைக்கு நம்ம என்ன விட்டு வச்சிருக்கோம்னு. ஏனென்றால் இது வாடகை வீடு. வீட்டில் வாடகை வீட்டில் உட்காந்துருக்கல ஆணி அடிக்க முடியுமா?
ம்
சத்தம் கேட்டுச்சுன்னா கீழே இருந்து வீட்டுக்காரர் மேலே வந்துடுவார்.
வந்துடும்.
யோ எதுக்கே ஆணி அடிக்கிறேன்? வாடகை வீட்டுக்கே அவ்வளோ நிபந்தனைனா வாடகையா வாழக்கூடிய இந்த பூமியை எப்படி வச்சுட்டு போயிடணும்? வைக்கணுமா இல்லையா? பஞ்சபூதம் நீர் நிலம் காற்று நெருப்பு ஆகாயம் அஞ்சும் சேர்ந்தது பஞ்சபூதம். இந்த பூமியை இல்லாத வேலையெல்லாம் அத்தனை மனுஷன் செய்யறான். அகழ்வாரை தாங்கு நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலையினார். நீங்க பாருங்க.